கற்பதின் பெருமை. மாணவிகளுக்கு தேர்வுத்தாள்களை கொடுத்து முடித்தார் ஆசிரியை. ஒரு சில மாணவிகளே நல்ல மதிப்பெண்களை பெற்றிருந்தனர். மற்ற மாணவிகள் மிக குறைந்த மதிப்பெண்களே பெற்றிருந்தனர். அவர்கள் முகமெல்லாம் வெளிரி போயிருந்தது. ஆசிரியை சொன்னார், மாணவிகளே, ஒரு சில மாணவிகள்தான் இந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றுள்ளீர்கள். மற்றவர்கள் எல்லாம் மிக சொற்பமான மதிப்பெண்களே பெற்றுள்ளீர்கள். இந்த நிலை தொடர்ந்தால் இந்த ஆண்டு அந்த மாணவிகள் எல்லோரும் நிச்சயமாக தேர்வு பெற முடியாது. அதனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது என்று நிறுத்தினார். மாணவிகள் அனைவர் முகங்களிலும் ஆர்வம் தெரிந்தது. ஆசிரியை தொடர்ந்தார். முதல் 10 மாணவிகள் எழுந்து நில்லுங்கள் என்றார். அந்த மாணவிகள் எழுந்து நின்றனர். ஆசிரியை சொன்னார், நமது வகுப்பில் மொத்தம் 50 மாணவிகள் உள்ளீர்கள். நன்கு படிக்கும் மாணவிகளான நீங்கள் ஒவ்வொருவரும் தலைமை தாங்க வேண்டும். உங்கள் குழுவிற்கு மொத்தம் 5 மாணவிகள். அதாவது ஒவ்வொரு மாணவியும் 4 மாணவிகளை வழிநடத்த வேண்டும். இனி நீங்கள் படிக்கும் போதெல்லாம் 4 மாணவிகளையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றார். அந்த 10 மாணவிகளும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு சிலர் முகத்தில் பெருமை இழையோடியது. மற்றவர்களோ முகத்தை கடுகடுவென்று வைத்து கொண்டிருந்தனர். ஆசிரியை தொடர்ந்தார். இப்போதே நான் மாணவிகளை பிரித்து விடுகிறேன். இன்றிலிருந்து உங்கள் கடமைகளை தொடங்கலாம். பாடம் நடத்திய நேரம் போக எஞ்சிய நேரங்களில் இந்த பணியினை நீங்கள் தொடரலாம் என்று ஆசிரியை மாணவிகளை 5 5 பேராக பிரித்து விட்டார். பிரியாவிடம் காவியா வந்தாள். பிரியா, நம்ம ஆசிரியைக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சு போச்சா என்றாள். என்ன சொல்ற காவியா? இன்னைக்கு குழு பிரித்து விட்டாங்களே, அதைத்தான் சொல்றேன் என்றாள். ஆமா, நல்ல விஷயம்தானே என்றாள். பிரியா, ரொம்ப சாதாரணமாக சொல்கிற, இதனால் நமக்கு எவ்வளவு கஷ்டம் ஏற்படும்? இதில் என்ன கஷ்டம் ஏற்படும்? பிரியா, அடுத்த மாணவிகளை கவனிச்சுக்கிட்டு இருந்தா நாம் எப்படி படிக்கிறது? காவியா சொல்லவும் பிரியா பெரிதாக சிரித்தாள். சரியான மக்கு காவியா நீ என்றாள். நானா மக்கு? பிறகு 4 பேருக்கு நாம் வழிகாட்டியாக இருக்கிறதால நமக்குத்தான் நல்ல வாய்ப்பு. பிரியா, நீ என்ன சொல்கிற? காவியா, நீ ஒரு பாடத்தை எத்தனை முறை படிப்ப? ஒரு தடவை படித்தா போதும், கூடினா 2 தடவை படிப்பேன். சரி, இப்போ 4 மாணவிகள் நம்மக்கிட்ட பாடத்தை ஒப்புவிக்கும்போது நாம் ஏற்கனவே படித்ததையும் சேர்த்து 5 முறை படித்ததுக்கு ஈடாகும். இதனால் நமக்கு பலனா?
ஆமா, பலன்தான். பிறகு ஏன் நம்ம ஆசிரியை திட்டுற? அவங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா என்ன? இல்லை பிரியா, நிச்சயமா இல்லை, எனக்குத்தான் கிறுக்கு என்று தன் தலையில் அடித்து கொண்டாள். காவியா உற்சாகமானாள். பிரியா போலவே தன்னிடம் வந்து சேர்ந்த மாணவிகளுக்கு மிகவும் ஈடுபாட்டுடன் கற்றுக் கொடுத்தாள். இன்னும் 3 மாணவிகள் இவர்கள் போன்ற மனநிலையிலேயே மாணவிகளுக்கு ஈடுபாட்டுடன் உதவிகள் புரிந்தனர். ஆனால் 5 மாணவிகள் தங்களிடம் சேர்த்து விடப்பட்ட மாணவிகளிடம் வேண்டா வெறுப்பாக நடந்து கொண்டனர். பிரியாவும் காவியாவும் அவர்களிடம் பேசினர். தோழிகளே, இதனை நமக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பாகத்தான் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நமது படிப்பின் தரமும் கூடத்தான் செய்யும். அதனால் நம்மை நம்பி வந்த மாணவிகளுக்கு நல்லதொரு வழிகாட்டுதலை நாம் செய்யலாம் என்றனர். ஆனால் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் இதை பெரிய தொந்தரவாகத்தான் கருதுகிறோம். ஏன் தான் நம்ம ஆசிரியை எங்க உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களோ என்று புலம்பினார்கள். பிரியாவும் காவியாவும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர்கள் 5 பேரும் ஒப்புக்கொள்ளவில்லை. பிரியாவிடம் காவியா கேட்டாள், பிரியா, எத்தனை பெரிய வாய்ப்பு, ஆனா இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. எல்லாம் உன்னைய போலத்தான். என்ன நீ உடனே புரிஞ்சுக்கிட்ட, இவங்க புரிஞ்சுக்க கொஞ்ச நாளாகும், அவ்வளவுதான் என்றாள் பிரியா. எப்பத்தான் புரிஞ்சுப்பாங்க? காவியா, நம்ம வழி நடத்தலுக்கான பலனை நாம பெறும்போது அவர்கள் நிச்சயமாக புரிஞ்சுப்பாங்க என்றாள். காலாண்டு தேர்வு வந்தது. மாணவிகள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வில் பிரியா, காவியா மற்றும் இன்னும் 3 மாணவிகள் குழுவில் இடம்பெற்றிருந்த மாணவிகள் அனைவரும் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். அதோடு பிரியா, காவியாவும் அந்த 3 மாணவிகளும் சென்ற தேர்வை விட அதிக மதிப்பெண்களை பெற்றிருந்தார்கள். ஆசிரியை அவர்களை பாராட்டினார். மற்ற மாணவிகளை கண்டித்தார். மாணவிகளே, நீங்கள் குன்றிலிட்ட விளக்காக ஒளிர வேண்டும். அப்போதுதான் நீங்கள் கற்ற கல்விக்கு பெருமையாகும். ஆனால் நீங்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. பிரியா, காவியாவின் மதிப்பெண்களையும் பாருங்கள், உங்கள் மதிப்பெண்களையும் பாருங்கள். தங்களிடம் வந்த மாணவிகளை நன்கு வழி நடத்தியதால் தான் நல்ல மதிப்பெண்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்போதாவது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என்றார். தங்கள் தவறினை உணர்ந்து கொண்டார்கள் மாணவிகள் அனைவரும். நிச்சயமாக மேடம் என்று உறுதியுடன் சொன்னார்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.